Welcome to Ammu's Kitchen. Ammu's கிச்சனில் இன்னைக்கு ஐந்தாவது நாயன்மாரை பற்றி பார்க்க போகிறோங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நம்ம நான்கு பார்த்துருக்கோம். இப்போ ஐந்தாவது விறன்மிண்ட நாயனார். இந்த விறன்மிண்ட நாயனார் சேர நாட்டை சேர்ந்தவர். செங்குன்றூர் அப்படிங்கிற ஊரில் தான் அவர் பிறந்திருக்கிறாரு. விவசாய குடியில் தாங்க அவருடைய தொழில், விவசாயம் தான் அவருடைய தொழிலாக இருக்குது. இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நால்வர் வந்து சிறப்பு பெற்றவர். அந்த நால்வரில் ஒருவர் சுந்தரமூர்த்தி நாயனார். அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகை அப்படிங்கிற பாடலை பாடியிருக்கிறாருங்க. திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு அதை நம்ம சொல்லலாம். அந்த திருத்தொண்டர் புராணம் உருவாகுவதற்கு காரணமே யார் அப்படின்னு பார்த்தா இந்த விறன்மிண்ட நாயனார் தான் காரணம். அதுதாங்க இந்த கதை. இப்போ நம்ம பார்க்க போகிற கதை. இந்த விறன்மிண்ட நாயனார் வந்து நம்ம பார்க்குற எல்லா நாயன்மார்களுமே சிவபெருமான் மீது அதிக பற்று கொண்டவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் சிவனடியார்களுக்கு அவர்கள் தொண்டு செய்யக்கூடியவர்கள். அதுபோல் இவரும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்பவர். எப்போ சிவனடியார்களை பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் அவர்களுடைய பாதங்களை வணங்கி அவருக்கு தேவையான சேவைகளை செய்யக்கூடியவர் தான் இவர். முதல்ல அவர் கோவிலுக்கு போனால் கூட சிவ சிவனடியார்களை பார்த்து விழுந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து கோவிலுக்கே போவாருங்களாம். இவருடைய ஊர் வந்து நம்ம செங்குன் செங்குன்றூர் அப்படின்ற ஊர் இல்லைங்களா? அந்த ஊரில் அவர் தினமும் போய் எம்பெருமான வழிபாடு செய்ய போவார். அப்படி வழிபாடு செய்ய போகும் பொழுது அங்கு தேவாசிரியர் மண்டபம் அப்படிங்கிற மண்டபம் இருக்குது. தேவாசிரியர் மண்டபம். அந்த மண்டபத்தில் நிறைய சிவனடியார்கள் இருப்பாங்க. இவர் நேராக போய் எல்லா சிவனடியார்களுடைய கால்களையும் விழுந்து வணங்கிட்டு அதுக்கு பிறகு தான் சிவபெருமானையே பார்க்க போவாருங்களா இந்த விறன்மிண்ட நாயனார். அதுதான் அவருடைய கொள்கையாகவே இருக்குது. அதே மாதிரி தான் எல்லாரும் இருக்கணும்னு அவர் எதிர்பார்க்குறார். இப்படி இருக்கும்பொழுது ஒரு நாள் திருவாரூருக்கு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் வரார். இவரும் திருவாரூரில் சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று வருகிறார். அப்படி இருக்கும்பொழுது இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன செய்கிறாரு, இந்த தேவாசிரியர்களை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி அவர் பாட்டுக்கு நேராக விடு விடுன்னு எங்கே போயிடுறாரு, சிவபெருமானுடைய கருவறைக்கு போயிடுறார். அங்கே போயிட்டு சிவபெருமானுடைய கருவறையில் நின்று அவரை தரிசனம் பண்ணுறார். இப்படி இருக்கும் பொழுது இதை பார்த்த இந்த விறன்மிண்ட நாயருக்கு பயங்கர கோபங்க. பொதுவாகவே சிவனடியார்களுக்கு கோபம் அதிகம்தான். பொதுவாகவே அவர்கள் என்னதான் சிவபெருமானை வணங்கினாலும் அவர்களுக்கு கோபம் அதிகம். அது அப்படி இவருக்கு பயங்கர கோபம் வந்துடுது. என்னடா இது, இங்கே வந்து இந்த தேவாசிரியர் மண்டபத்தில் அவ்வளோ சிவனடியார்கள் இருக்கிறாங்க, அவரையெல்லாம் வணங்காமல் இவர் விடு விடுன்னு எங்கே போகிறாரு? நேராக சிவபெருமானை பார்க்க போகிறாரே. அதனால் இனிமே நாம் அவரையும் ஒதுக்கி வச்சிடணும், அவர் போய் வ வணங்குற சிவபெருமானே ஒதுக்கி வச்சிடணும். ஏன்னா சிவபெருமான் என்ன செய்யணும்? அவருக்கு உணர்த்தணும் இல்லையா? சிவனடியார்களை எங்கு கண்டாலும் அவங்களுடைய திருவடியில் விழுந்து வணங்கணும் அப்படிங்கிறது தான் சைவத்தினுடைய கோட்பாடு. அதாவது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, அதுதான் சைவ கோட்பாடு. அந்த சைவ கோட்பாடை மீறி இவர் போயிட்டாரே அப்படின்னு கோபம், அதனால் அவங்கள ஒதுக்கி வச்சிடணும் அப்படின்றார். இதை கேட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் ரொம்ப வருத்தப்படுறார். என்னடா இது, இந்த விறன்மிண்ட நாயனார் நம்மளையே ஒதுக்கி வச்சுட்டாரு, பத்தாவது குறைக்கு யார சிவபெருமானே ஒதுக்கி வைக்கிறாரே அப்படின்னு உடனே இவர் நேராக விடு விடுன்னு போறார். சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறார், யாரு இந்த தெய்வாசிரியர் மண்டபத்தில் இருக்கவங்களாம் யாருன்னு. இவருக்கு தெரியாதா? இது ஒரு திருவிளையாடல் தான். அப்போது இவங்கெல்லாம் சிவனடியார்களை வழங் வணங்கணும், அதுதான் அவருடைய கொள்கை அப்படின்னு விறன்மிண்ட நாயனுடைய கொள்கையை சிவபெருமான் எடுத்து உரைக்கிறார். அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி நாயனார் தாம் செய்த தவற உணர்றார். ஆமாம், சிவனடியார்களை வணங்கி விட்டு தான் யாரை வணங்கணும்? சிவபெருமானை வணங்கணும். அதுதான் சைவத்தினுடைய கோட்பாடு. ஏன்னா சிவனடியார்களை எல்லாருமே அந்த சிவபெருமானுடைய அவதாரமாக தான், அந்த சிவனடியார்களுக்குள்ளதான் சிவன் சிவன் வந்து வாழ்கிறார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் இவர் சிவனடியார்களை வணங்காமல் போனது தவறு தான் அப்படின்னு தன்னுடைய தவறை வந்து விறன்மிண்ட நாயனார்ட்ட ஒப்புக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எம்பெருமான்கிட்ட கேட்குறார், இதுக்கு தீர்வு என்ன நான் பண்ணணும்? விறன்மிண்ட நாயனாரை வந்து மனம் குளிர வைக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நீ நாயன்மார்களுடைய பாடல் எடுத்து பாடு, அவர்களுடைய சிறப்பையும் புகழையும் பாடலாக பாடணும் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் சிவபெருமான் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் தில்லைவாழ் அந்தணர் அப்படிங்கிற பாடலை அடியெடுத்து கொடுக்கிறார். இறைவன் அடியெடுத்து கொடுக்கிறார், எம்பெருமான் அடியெடுத்து கொடுக்கிறார். அந்த தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படிங்கிற அந்த பாடல் வரியை கொண்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய புகழை வந்து அந்த பாடலில் பாடுறார். அதனுடைய நூல் பெயர் தான் திருத்தொண்டர் தொகை. அது இறைவன் அடியெடுத்து கொடுக்க சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியது. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வு நடப்பதற்கு யார் காரணமாக இருந்தார்? விறன்மிண்ட நாயனார் காரணமாக இருந்தார். அதற்கு பிறகு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறாரு. பாடிய பிறகு மகிழ்ச்சி அடைகிறார் விறன்மிண்ட நாயனார். அதுக்கப்புறமா சிவபெருமான் வந்து அவருக்கு சிவபதவியை கொடுக்கிறார். யாருக்கு? விறன்மிண்ட நாயனாருக்கு சிவபதவியை கொடுக்கிறார். அவர் இறந்துடுறார். அதுக்கப்புறம் நம்ம இறந்துடுறாரே சொல்லக்கூடாது, சிவபதவி அடைந்துட்டார்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் சிவகணங்களின் தலைவராக விறன்மிண்ட நாயனார் இருக்கிறார். சிவகணங்கள் இருக்கு இல்லையா, அந்த சிவகணங்களுடைய தலைவர் தான் விறன்மிண்ட நாயனார் அப்படின்னு அவருடைய வாழ்க்கை வரலாறு முடிவடையுதுங்க. அடுத்த பதிவில் ஆறாவது நாயன்மாரை பற்றி நாம் பார்க்கலாம். நன்றி.